சீனிவாச பஞ்சாங்கம், வாசன் பஞ்சாங்கம், மணியையர் பஞ்சாங்கம், இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. அதே மாதிரி ஆற்காடு சீதாமரையர் பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், அதான் பாம்பு பஞ்சாங்கம், நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்குது. ஜோதிடத்தின் ரீதியாக அந்த துல்லியமான கோள்களுடைய அந்த செயல்பாடு, கோள்கள் இயக்கம் என்றதை பார்த்தா அது திருக்கணிதம் தான், அறிவியலோடு ஒத்து போகும். ஆனால் இந்த அறுபது வருட தமிழ் வருட பலன்றதை பார்க்கும்போது இது தமிழருடைய பரம்பரை பரம்பரை அந்த வகையில பார்க்கும்போது என்ன பஞ்சாங்கம் சொல்றது இது வரைக்கும் சரியா இருக்கு, எந்த பஞ்சாங்கத்தில் முன்னிறுத்தி சொன்னவங்க அந்த பிரகாரம் நம்ம நடந்திருக்குன்றதை நாளைக்கு பார்ப்போம். எந்த ஜோசியராகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள் சொல்றாங்க, இந்த உலக ரீதியா அழிவு இருக்கு, இந்த ரீதியா அழிவு இருக்குன்னு சொல்றது எல்லாம் காரணம் என்னன்னா, இந்த முன்னோர்கள் அறுபது வருடமாக பரம்பரை பரம்பரையாக கணித்த பஞ்சாங்கத்தை வைத்து கொண்டுதான் சொல்ல முடியும். மற்றபடி ராசிக்கான பலன்கள் எல்லாம் ஒவ்வொரு ஜோதிடருக்குடைய அறிவு, அறிவியல் சார்ந்த கோள்களுடைய இயக்கம், கணிதம் சார்ந்த ஜோதிடத்தினுடைய தத்துவார்த்தமான பலன்கள் தான். தமிழ் வருடம் விஸ்வாச வருஷத்தை நம்ம எப்படி நோக்கலாம் அப்படின்றது தான் பெரிய விஷயம். சூரியனும் சந்திரன்களும் மகா ஆதிபராசக்திக்கு இரண்டு கண்கள் இல்லையா? சிவபெருமானுக்கு சூரியன் சந்திரன் தான் சொல்லுவாங்க, சந்திரமௌலீஸ்வரர் சொல்லுவாங்க, சூரிய நாராயணன் சொல்லுவாங்க, சிவனும் சங்கர நாராயணரே சூரியன் சந்திரனும் சொல்லுவாங்க. இப்படி நம்மளோட தத்துவத்துல இருக்க. அதனால திங்கக்கிழமையா சூரியனுடைய நுழைவு வருகின்றது. விஸ்வாச வருஷம் திங்கக்கிழமை தொடங்குகின்றது. திங்களும் சூரியனும் இணைகின்றது. சிவன் பார்வதி சமேத அம்சம், சிவன் பெருமாள் சங்கர நாராயண அம்சமாக இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். இந்த தமிழ் வருட பிறப்புல தான் பல கோள்களுடைய பெயர்ச்சிகள்லாம் வரப்போறது. அதால முதல் சூட்சமம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் வருட பிறப்பிலிருந்து எல்லாருமே விடிகாலையில பிரம்ம முகூர்த்த வழிபாடு முடியவில்லை என்றாலும் கூட ஆறு மணிக்கு சூரிய உதயத்தின் முன்பாக எழுந்து குளிக்க வேண்டும். குறிப்பாக எந்த ராசிக்காரர்கள் என்று சொன்னால் அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ராசிக்காரர்கள் என்று சொன்னால் மேஷ ராசிக்காரர்கள், சிம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறது ரொம்ப சுபிட்சம். அதுவும் குறிப்பாக மேஷ ராசிக்காரர்கள், அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், இவங்க எல்லாமே முக்கியமா சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்துல இருக்கிறவங்க. இந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்துல இருக்கிறவங்க எல்லா ராசிக்காரர்களுமே கண்டிப்பாக விடிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி, விடிகாலையில் எழுந்துக்க முடியவில்லை என்று சொன்னாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டுன்னு சொன்னா சூரியனுடைய கதிர்கள் உங்கள் மேல பட்டது அப்படின்னு சொன்னாலே அந்த சனீஸ்வர பகவானுடைய கருமை கதிர்கள் நம்ம பாவ கர்மா. சனீஸ்வர பகவானுடைய கருமை கதிர்கள்ன்றது நம்ம முன் செய்த பாவம். அதாவது நாளைக்கு காலையில எழுந்துக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் நீ செய்த பாவ கர்மா கருமை நிறத்தோட அந்த ரேசஸ் சனீஸ்வர பகவானால மேலே வரப்படும். அந்த black and black minus into minus மைனஸே plus ஆகிடும். அதால் நம்ம எல்லாருமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டோம் அப்படின்னா சூரியனுடைய பேரியக்க ஆற்றல் அந்த ஒளிக்கதிர்கள் நம்மளுடைய உடல்ல பட்டுவிட்டது என்று சொன்னால் கோள்களிலிருந்து வருகின்ற எதிர்மறை ஆற்றலானது, எதிர்மறை அதிர்வலைகளானது, எதிர்மறை ஒளியானது நம் உடல்ல படாத பட்சத்துல நம்மளுடைய சித்தி புத்தி தெளிவா இருக்கும். சித்தி புத்தி தெளிவடைஞ்சது அப்படின்னா ஞானம், விஸ்டம் தான் சூரியன், ஆற்றல் தான் சூரியன். அப்ப நம்ம ஆற்றலோட ஞானத்தோட சித்தி புத்தியோட தெளிவு புத்தியோட தெளிவான முடிவெடுப்போம். தெளிவான முடிவெடுக்கும் போது வாழ்க்கையில இழப்புகள் இருக்காது, சோகங்கள் இருக்காது, வருத்தம் இருக்காது, வேதனைகள் இருக்காது. அப்போ நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் சுந்தரம் மாதிரி ஜம்முன்னு நம்ம எந்த கோள்களுடைய பயிற்சியை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். குறிப்பா விஸ்வாவசு வருட பிறப்பாக இருக்கின்ற நாளைக்கு சூரியனும் சந்திரனும் இணைந்த ஒரு அம்சத்துல வருது, ஒரு பெரிய விசேஷம். அதுக்கு அடுத்ததாக ராகுக்கு சுவாதி நட்சத்திரத்துல நரசிம்மர் மூர்த்தியுடைய அவதார அந்த நட்சத்திர தினத்துல வருது, அதுவும் ஒரு பெரிய விசேஷம். சித்திரை மாதத்துல இந்த மாதிரி கொங்கணவர், பெரிய பெரிய சங்கரர், ராமானுஜர், ஆஹ் கருவூரார் சித்தர், நரசிம்மர் இவங்களுடைய சித்தர்களுடையும் கன்னிகா பரமேஸ்வரியோட ஜெயந்தி இதெல்லாம் வரதுனால நமக்கு தெய்வத்தோட அருள் இந்த வருடப்பிறப்பு ஆரம்பிக்கிறதுலேயே இருக்கிறதுனால நம்ம முழுக்க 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 தெய்வத்தை நோக்கி நோக்கி பயணப்படுவதனால நமக்கு தெய்வீக பேரலை ஆற்றல்கள் நம்ம மேலே இருக்க இருக்க கோள்களுடைய ஆற்றல் இருக்காது. அதனால தமிழ் வருட பிறப்புல நான் மூன்று விஷயங்களை சொல்லிட்டேன். ஒண்ணு என்ன? அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அந்த அரிதான மானிட பிறவியை தக்க வைத்துக்கணும். அந்த அரிதான மானிட பிறவியில உன்னத நிலையை அடைவதற்கு ஆசையை அறவே துறக்க வேண்டும். மூன்றாவது என்ன அப்படின்னா, குருன்னா மூணு இல்லை, நீங்க என்ன குருவா அந்த இந்த ஸ்தானத்துல நிறந்து நான் ஒரு பிலாசபரா நான் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, மூணாவது கருத்து சூரியனும் சந்திரனும் இணைந்த அமைப்புல வருகின்றது. சூரியன் திங்கக்கிழமையில இங்க மேஷராசியில இருக்கு. அந்த அமைவுல வர்றதுனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஆறு மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்பாக நீங்கள் எழுந்து குளித்துட்டாலே உங்களுக்கு கோள்களால் வருகின்ற தீய விஷயங்கள் நம்மை அதிர்வலைகள் வராது. இது நாள் வரைக்கும் போன ஜென்மம் இந்த பிறவி வருகின்ற தீய அதிர்வலைகளானது நம்மை நெருங்காது. நேர்மறையான பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதுதான் மூன்று முத்தாய்ப்பான கரு கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்றேன். விசுவாச வருஷத்தை இதை நம்ம கடைபிடிப்போம். தமிழ் வருடத்தை நாம் எதிர்கொள்வோம். விசுவாச வருடம் ராஜாவும் மந்திரியாக இருக்கின்ற சூரியனை மையமாக கொண்டு வருகின்றது. தினமும் சூரிய வழிபாடு இந்த விசுவாச வருஷத்துல நடைபெற்றோம் என்று சொன்னால் அதீத ஆற்றலுடைய விஸ்டம், அதீத தெம்போட, அதீத வலிமையோட இருப்போன்றதை நான் சொல்லிக்கிறேன். வராகியம்மா வலிமை வராகி அப்படின்றது, ஏன்னா வராகி உபாசகராக இருக்கிறதுனால வலிமை வராகின்ற ஒரு விஷயம் இருக்க. ஆஹ் வராகி பல்லூர் வராகியம்மா கோயில்னா தமிழ் வருஷ பருப்பு காய் கனிகள்லேயே அம்பாளை வந்து அலங்காரம் செய்வாங்க. அது ஒரு பெரிய சிறப்பு. அதே மாதிரி சித்திரை வருஷ பருப்பு தான் நான் வணங்குகின்ற மகமாய், என்னுடனே இருக்கின்ற மகமாயி அவங்களுடைய தேர், அவங்க பஞ்சப்பட்டினி விரதம் பங்குனியில இருந்து அடுத்தது சித்திரை மர பருப்பு நம்மளுக்கு மங்களங்கள் அறுவதற்காக சமயபுரத்தை கண்ணாத்த ஆயிரம் கண்ணுடையா இந்த நா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியே காக்கின்ற அந்த அம்மையார், அந்த அன்னை பராசக்தியினுடைய அந்த சித்திர வருடத்துல எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே என்று மகமாயி உபாசகரா ஸ்ரீ வராகி உபாசகரா நான் வந்து இந்த சப்த மாதர்களும் ஈஸ்வரன் சிவபெருமானுடைய அந்த பக்தியாக அந்த பெருமாள் அனுகிரகத்தை நரசிம்மமூர்த்தியுடைய ஆசீர்வாதத்தோட இந்த விஸ்வாவசு வருகின்ற அந்த வருடத்துல நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் நல்ல ஆட்சியின் கீழே நாம் இருந்து நல்லோர்களால் நாம் போஷிக்கப்பட வேண்டும். நல்லோர்கள் வாழ்க வேண்டும். நல்லோர்களால் நாம் வாழ வைக்கப்பட வேண்டும். இங்கே நல்லோர் மதிக்கப்பட வேண்டும். நாமும் நல்லவர்களால் தொடர்ந்து வாழ வேண்டும். இந்த பிறவியிலே ஒரு நல்லத உன்னத நிலையை அடைந்து உயர வேண்டும். இந்த குடும்பமும் நாமும் சுபிட்சமா இருக்கணும். உலகமும் நாமும் சுபிட்சமா இருக்கணும்னு இந்த விசுவாச வருஷம் சிறப்பு பொருந்திய இந்த சித்திரை வருடம் நமக்கு அணைய அமைய வேண்டும். சூரியனை வணங்கி நாம் நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும். அதே போல சந்திரனை போற்றுதும் சந்திரனை போற்றுதும். சந்திரன் மதி தாய்க்காரகன். அதான் நம்ம அனைவரையும் தாயை போல பாவிக்கணும். இந்த இந்த விஸ்வாவச வருஷத்துல பெண்களும் பெண் குழந்தைகளும் தாயை போல பாதுகாக்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, அதுவும் பா சிறு குழந்தைகளுக்கு கூட இந்த வருடம் எந்த அவலங்களும் ஏற்படக்கூடாது. பெண்கள் எல்லாம் ஒழுக்கமாகவும் மானத்துடனும் கண்ணியத்துடனும் பேச்சுடனும் கண்ணியமான ஆடையுடனும் பெற்றோர்களை மதிக்கின்ற ஒரு தன்மையுடனும் இந்த வருடம் இந்த இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த வருடமானது நல்ல ஆதரவு கிடைக்க வேண்டும். இந்த வருடத்திலே பெண்கள் வந்து அழகாக பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த ஒரு வீட்டில பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்களோ, எந்த ஒரு நாட்டிலே பெண்கள் பாதுகாக்கப்படுகின்றரோ, எந்த ஒருவரால் பெண்கள் போஷிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சுபிட்சம் இருக்கும்.